Hi guys, welcome to Amuthamboutique. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாமே branded tops தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல சில்க் மெட்டீரியலில் நல்ல ஷைனிங்கோடு இருக்கும். இந்த டாப்பு வந்து நல்லா நெக்லேயும் ஹேண்டில் டாப் பாட்டம்லேயும் உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. லென்த்து நல்லா ஃபுல் லென்த் வரும். இதில் வந்து நமக்கு வந்து லைனிங்கோட உங்களுக்கு வித்து ஓவர்லாக் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச்சுடு வித் லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். 3/4 ஹேண்டு. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நல்லா ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கிளாத் வந்து அந்த மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து சைஸஸ் வந்து உங்களுக்கு என்னென்ன சைஸ் அவைலபிள்னா M, L, XL, XXL இந்த 4 சைஸஸ் அவைலபிள். இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து அரிஃபா பிராண்டு டாப்பு வந்து நல்லா லாங் டாப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் அந்த நெக்கில் வந்து ஃபுல் ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த சுகர் பீட்ஸ் வச்சு நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல ஒயிட் பிங்க்கு ஒரு எல்லோ ஷேட் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து கிளாத் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வித் லைனிங்கோடய உங்களுக்கு ஓவர்லாக் ஸ்டிச்சிங்கோட வரும். 3/4 ஹேண்டு. இதுலேயும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து L, M, XL, XXL இந்த 4 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. அரிஃபா பிராண்டு. இதோட ரேட் வந்து 550 வரும். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும்.
இந்த குர்த்தி வந்து காயத்ரி பிராண்டு. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல லாங்காக இருக்கும், ஃப்ராக் டைப்பில் இருக்கும் இந்த குர்த்தி. நெக்குக்கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும், நல்ல லென்த் இருக்கும். உங்களுக்கு வந்து வித்து லைனிங்கோடையே ஓவர்லாக் ஸ்டிச்டு. உங்களுக்கு வந்து ஹேண்ட் வந்து 3/4 வராது, இது வந்து ஆஃப் ஹேண்டு தான். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும் தேவைன்னா. இது சைஸஸ் வந்து இதுலேயும் உங்களுக்கு வந்து XXL, XL, L இந்த 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து 450. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த டாப்பும் வந்து உங்களுக்கு அரிஃபா பிராண்டு தான். இதுவும் அரிஃபா பிராண்டு. இதுவுமே உங்களுக்கு கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும். branded top, Arifa brand உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஏ லைன் குர்த்தி, ஏ லைன் குர்த்தி. அதுவும் இல்லாமல் இதில் வந்து வித் லைனிங்கோட ஓவர்லாக் ஸ்டிச்டு. லென்த்து நல்ல லென்த் வரும், சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த டாப் மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கும். லைன் லைனாக உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கும். உங்களுக்கு வந்து தெரியும் பாருங்கள், குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, லைனாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு லைனிங்கோட தான், ஆஃப் ஹேண்ட் தான். வேணுங்கிறவங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. இதில் வந்து M, L, XL, XXL இந்த சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு. இதுவும் நமக்கு வந்து அரிஃபா பிராண்டு தான். உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க்கு நல்லா நெக்கில் வந்து உங்களுக்கு நல்லா ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். சூப்பர் குவாலிட்டி, செம்மையாக இருக்கும். இதெல்லாம் வெளியில் வாங்குறாந்தா உங்களுக்கு வந்து ரேட்லாம் ரொம்ப ஹெவியாக சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு நல்ல லென்த் வரும். உங்களுக்கு வந்து நெக்குக்கிட்ட இருக்கிற ஒர்க்கு தான் உங்களுக்கு வந்து ஹைலைட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து 3/4 ஹேண்ட் வந்துடும். லைனிங் வந்து வித் லைனிங்கோட உங்களுக்கு வந்து அந்த நெக்கில் கொடுத்துருக்குற மாதிரியே உங்களுக்கு வந்து பாடியிலையும் குட்டி குட்டி சுகர் பீட்ஸ் வச்சு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
உங்களுக்கு மெட்டீரியலும் நல்லா ஷைனிங்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு பார்ட்டி வேர் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. அரிஃபா பிராண்டு. இதுலேயும் உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து L, M, XL, double XL இந்த 4 சைஸும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு லாங் அம்பர்லா குர்த்தி தான். இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு navy blue with pink colour வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கோல்டு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் லென்த்து உங்களுக்கு வரும். கோல்டு பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து நெக்குக்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நெக்குக்கிட்டையும் ஹேண்டுக்கிட்டையும் கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கோல்டு பிரிண்ட் வந்திருக்கும். நல்ல லாங் இருக்கும். அம்பர்லா மாடல். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 450 தான். எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவர்லாக் ஸ்டிச்சுடு தான். நல்லா லென்த்து வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எம்மு எல்லு இந்த 2 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஷார்ட் டாப்பு. இது வந்து அரிஃபா பிராண்டு தான். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஷார்ட் டாப்பு, ஜீன்ஸு ஸ்கர்ட்டு இதுகளுக்கு போடுற மாதிரி டாப்பு. நெக்குக்கிட்ட நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்மக்கிட்ட வந்து M, L, XL, double XL all size அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Short top Arifa brand. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது நம்ம கிட்டேருந்து பார்த்த டாப்ஸில் வந்து உங்களுக்கு எந்த டாப் பிடிச்சிருக்குதோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி.